வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Sengottaiyan வீட்டில் அவருடைய ஆதரவாளர்கள் குவிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, Sengottaiyan உக்கு ஏதாவது இஷ்யூவா அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். அத்தி அவினாஷி அத்திக்கடவு அந்த திட்டம் நிறைவேறினது பிறகு திமுக ஆட்சி தான் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இவங்க விழா கொண்டாடுறாங்க. அதுக்கு காரணம் ஜெயலலிதா அவர்கள் அந்த திட்டத்தை ஆரம்பிச்சு வச்சாரு அப்படிங்கிறது தான். ஸோ அதை ஆரம்பிச்சு வச்ச ஜெயலலிதா படம் போடாமல் வெறும் எடப்பாடி படத்தை போட்டு மட்டும் அதை ப்ரமோட் பண்றாங்க, அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுல வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர் படம் போடாதனால நான் வந்து அந்த கூட்டத்துக்கு போகலைன்னு சொல்லி Sengottaiyan விலகி இருந்தார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுக்கு என்ன காரணம்ங்கிறத பத்திலாம் தான் பேச போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. எஸ், welcome welcome Ravi Ganesh, எப்படி இருக்கீங்க? வாங்க. ஸோ Sengottaiyan வீட்டில் இன்று ம காலையில ஆதரவாளர்கள் கூடினார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்படும் பொருளாகி இருக்கிறது. ஆனால் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை இல்லைங்க, அவங்க வந்து ஒரு நோட்டீஸ் கொடுக்க வந்தாங்க, நாங்கள் ஒரு கூட்டம் நடத்த போறோம், அதுக்கு தான் வந்தாங்க, நீங்க என்ன எல்லாத்தையும் திரிச்சு பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அவர் Sengottaiyan பேசினாரு. ஆனாலும் அவருடைய ஆதரவாளர்கள் வந்து பெருவாரியாக கூடியதுனால ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருமோன்னு ஒரு அச்சத்துலதான் அவர் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுல பல தகவல்கள் இருக்குங்க. ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன். Sengottaiyan உக்கு ஒரு மனக்குமரல் இருக்கிறது. ஏன்னா Edappadi Palanisamy அவர்கள் வந்து அவர் தவிர்க்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன் தவிர்க்கிறாருங்கிறது வேற, அது விட்டுருங்க. ஏன் தவிர்க்கிறாருன்னா அவர் அவரோட சீனியர் சீனியர்கள் எல்லாம் அவர் வந்து ஓரம் கட்டுறது எப்பவுமே நடக்கிற நிகழ்வு தான். இப்ப கோகுலேந்திரா கோச்சிக்கிட்டு இருக்காங்க, அதுவுமே உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ எல்லோரையுமே ஓரம் கட்டி வைப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, Edappadi Palanisamy தனக்கு அடிபணிபவர்களை மட்டுமே இங்க வச்சுக்கணும், மற்ற யாரையும் உள்ள சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்காரு. ஸோ Sengottaiyan உடைய வீடு மிகப்பெரிய அளவுல ஒரு கூட்டம் கூடியது. அது அவர் சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்றாங்க. பட் இருந்தாலுமே Sengottaiyan வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேடு பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறார் அப்படிங்கிறது தான். அதே போல இன்னைக்கு உயர்நீதிமன்றம் வந்து எடப்பாடி அவர்கள் தொடுத்த ஒரு வழக்கு, தேர்தல் ஆணையத்தின் மீது தொடுத்த வழக்கை தள்ளுபடி செய்தது. அது என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அது முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, அது இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கான ஒரு சதி அப்படிங்கிற மாதிரி அதை கோடிட்டு காட்டியிருந்தார். ஆனா நீதிமன்றம் என்ன சொன்னதுன்னா, ஒரு ஆறு பேர் வந்து எங்ககிட்ட ஒரு மனு கொடுத்திருக்காங்க. அதாவது புகழேந்தி, கே சி பழனிசாமி உள்பட ஆஹ் ரவீந்திரநாத், இவர் ஓபிஎஸோட பையன், எல்லாரும் கொடுத்திருக்காங்க. பட் அதை நாங்க விசாரிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளவே வந்து இவர் வந்து அதுக்கு தடை கோரி ஆஹ் மனு போடுறார் கோர்ட்ல, அது சரியான ஒரு விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லி அதை அந்த மனுவை தள்ளுபடி செய்ய சொன்னாங்க தேர்தல் ஆணையம். அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க உயர்நீதிமன்றம். பட் அவர் அதை வந்து உச்சநீதிமன்றத்தை கண்டிப்பா அப்பீலுக்கு போவார்னு வச்சுக்கோங்களேன். பட் அப்பீலுக்கு போனால் நிச்சயமா அது எடப்பாடி சாதகமான ஒரு சூழலை கூட உருவாக்கலாம். ஆஹ் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம CV Shanmugam அவர்கள் பேசினார். CV Shanmugam என்ன பேசுறாரு அப்படின்னா, அதாவது தேர்தல் ஆணையத்துக்கு ரெண்டே விஷயம் தாங்க. ஒண்ணு, ஒரு சின்னத்தை கொடுக்கறது, ஒரு கட்சியை அங்கீகாரம் செய்வது. இந்த ரெண்டு வேலையில சரியான டாக்குமெண்ட் இருந்ததுன்னா அதை அக்செப்ட் பண்ண வேண்டிய கடமை ஆஹ் இவங்களுக்கு இருக்கு. யாருக்கு? தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கே தவிர மற்றபடி வேற எந்த ஒரு கட்சியோட விவகாரத்திலையும் அவங்க தலையிட முடியாது. ஏன்னா எங்கள்கிட்ட இருக்கிற பெரும்பான்மையான பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் எங்கள்கிட்ட தான் இருக்காங்க. அதை நாங்க ப்ரூவ் பண்ணிட்டோம். ரெண்டு பொதுக்குழுவை கூட்டி ஒண்ணு ஒண்ணுல வந்து ஓபிஎஸ் நீக்கிட்டு இன்னொரு பொதுக்குழுவுல நாங்க தான் உண்மை உண்மையான அதிமுக அப்படின்னு நிரூபிச்சிட்டோம். ஒரு பொதுச் செயலாளர் நாங்க தேர்ந்தெடுத்துட்டோம். ஸோ எங்கள் கட்சி வந்து ஒரு தனிப்பட்ட முறையில கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆண்டுகளாக நாங்க ரன் பண்ணிட்டு இருக்கோம். பட் இப்போ வந்து புதுசா ஒரு குழப்பத்தை உருவாக்குறீங்களே அப்படின்னு சொல்லி CV Shanmugam ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. ஆனால் அதுல நியாயம் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்விதாங்க. என்ன நியாயம் இருக்கிறது அப்படின்னா, அதாவது ஓபிஎஸ் வந்து ஒரு தலைவருங்க, கட்சியோட தலைவர், ஒருங்கிணைப்பாளர்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒருங்கிணைப்பாளரை நீக்கிறதுக்கான ஒரு பவர் உங்களுக்கு இருக்கா, அந்த அந்த பொதுக்குழுக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா அவர் வந்து அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது, அதிமுக தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபருங்க. அவர் வந்து தொண்டர்கள் தான் நீக்க முடியுமே தவிர ஒரு பொதுக்குழு எப்படி நீக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்றதுக்கு ஒரு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. ஓபிஎஸ் மகிழ்ச்சியா இன்னைக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மம் மீண்டும் வெல்லும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படின்னா அவருக்கு சாதகமான தீர்ப்புகள் ஏதாவது வரப்போகிறதா அப்படிங்கிற ஒரு விஷயமும் கேட்க வேண்டியிருக்கு. ஸோ இப்படி பல சம்பவங்கள், இது எல்லாத்தையும் நம்ம விரிவாக பார்க்கலாம். So welcome Ravi Ganesh, Arokiasamy, Suresh Bhaskar, Mani and Rajasekar, எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்கள். எஸ் ஆரோக்கியசாமி சொல்லுங்க, காலம் மாறும், காட்சிகள் மாறும், எல்லோரும் ஒன்றிணைந்த அண்ணா திமுகவை வழிநடத்துவார்கள். அதுதாங்க நான் சொல்றேன். அதாவது ஒன்றுபட்ட அதிமுக தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எது திமுகவுக்கு எதிராக வந்து நீண்டாதான் ஒரு கடும் போட்டி இருக்கும். நம்ம சும்மா ஒரு எலெக்ஷன் வருது, ஒருத்தனை எதிர்கட்சியே இல்லாத ஒரு எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக ஜெயிச்சது அப்படின்னா அது அது ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணம்ங்க. ஒரு டஃப் ஃபைட் இருக்கணும் எப்பவுமே. அது இப்ப நீங்க அதிமுக பாஜக கூட கூட்டணி சேரட்டுங்க, ஒரு டஃப் ஃபைட் கொடுங்க. அதுல ஒரு நூத்தி முப்பது நூத்தி நாற்பது இடங்கள்ல க கஷ்டப்பட்டு திமுக ஜெயிக்கணும். அப்பதான் திமுகவுக்கு ஒரு பயம் இருக்கும். எல்லாருமே ஒரு அச்சத்தோட ஒரு வேலை செய்வாங்க. மக்களை மக்கள்கிட்ட வந்து பயம் இருக்கும். ஸோ ஒரு எதிர்கட்சியே இல்லாம திமுக ஆட்சிக்கு வருது அப்படின்னா அது மக்களுக்கும் நல்லதல்ல, திமுகவுக்கும் நல்லதில்லை, அதிமுகவுக்கும் நல்லது கிடையாது. இப்ப அதிமுக அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இது ஒரு இலையுதிர் காலமா அதிமுகவிற்கு அப்படின்னு நம்ம பல கேள்விகள் இதை இங்க இங்க வச்சு கேட்டுட்டு இருக்கிறோம். பட் ஒரே ஒரு விஷயம் தாங்க, என்னுடைய கணிப்புப்படி அதிமுக கிட்டத்தட்ட அந்த வாக்கு சதவீதம் நாற்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ஆறு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு, அப்புறம் இப்ப இருபத்தி ரெண்டு, பதினேழு அப்படின்னு வந்து நிக்குது. ஸோ இது இது எவ்வளவு தூரம் வந்து கீழே போயிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ புது புது கட்சிகள் தொடர்ந்து உள்ள வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ விஜய் உள்ள வந்திருக்காரு. விஜய்க்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வரும்? என்னோட கணிப்புப்படி எட்டுல இருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ். நான் கூட ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தா அதுல எட்டு பர்சன்டேஜ் தான் அறுபத்தோரு பர்சன்டேஜ் பேர் ஓட்டு போட்டிருந்தீங்க. பத்து பர்சன்ட் பதினாலு பர்சன்ட் பேர் ஓட்டு போட்டிருந்தீங்க. பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு ஒரு பன்னெண்டு பர்சன்ட் பேர் ஓட்டு போட்டிருந்தீங்க. பட் என்ன என்னோட கணிப்புப்படி பாத்தீங்க அப்படின்னா விஜய் கட்சிக்கு வந்து அந்த எட்டு பர்சன்ட் தான், எட்டுல இருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் மேக்சிமம். அது எங்கேருந்து வரும்? இப்ப நூறு பேர் ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அந்த நூறு பேர் முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க? பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க, அதிமுக ஓட்டு போட்டிருப்பாங்க, திமுக ஓட்டு போட்டிருப்பாங்க, சீமானுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. ஸோ இது தவிர வேற சுயேட்சைகளுக்கு ஒரு லீஸ்ட் மார்ஜின் தான் வச்சுக்கோங்க, அதை விட்டுருங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ விஜய் உள்ள வராரு அப்படின்னா இந்த நூறு பேர்ல இருந்து தான் எட்டு பேர் எட்டு பேர் அங்க ஓட்டு போடணும், இல்ல பத்து பேர் அங்க ஓட்டு போடணும், பன்னெண்டு பேர் அங்க ஓட்டு போடணும். அது எங்கேருந்து போகும்? அதிமுக இருந்து ஒரு மூணு பேர், நாம் தமிழ்ல இருந்து ஒரு ரெண்டு பேர், பாஜக இருந்து ஒரு ரெண்டு பேர், திமுக இருந்து ஒரு ரெண்டு மூணு பேர். ஸோ இப்படிதான் அந்த ஓட்டுகள் பிரியும். அப்போ இப்ப அதிமுக வந்து இருபது பர்சன்ட் வாங்குது அப்படின்னா அப்போ பதினேழு பர்சன்ட்டுக்கு போகும். பாஜக பதினேழு பர்சன்ட் வாங்குதுன்னா பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு போகும். இப்ப நாம் தமிழர் எட்டு பர்சன்ட் ஆறு பர்சன்ட்டுக்கு போகும். திமுக இப்ப நாற்பது நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ்னா அது முப்பத்தி ஏழு முப்பத்தாறு பர்சன்டேஜ் போகும். ஸோ இப்படி இதுல இருந்து தான் அவங்க மக்களை இழுக்க முடியும். இப்ப இளைஞர்கள் எந்த பக்கம் அதிகமா இருக்காங்க? இப்ப அதிமுக இருந்து அங்க போறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு, பாஜக இருந்து ஒன்று ரெண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நாம் தமிழ் இருந்து ஒன்று ரெண்டு பர்சன்டேஜ் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த அடிப்படையில தான் இந்த கட்சிகளோட இதெல்லாம் பார்க்கணும். பட் இது வந்து என்ன மாதிரி போக போகுதுன்னு தெரியல. இப்ப அதிமுகல ஏகப்பட்ட பிரச்சனைகள், பட் அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணாம அதை கடந்து போக முயற்சித்தாரு Edappadi Palaniswami அவர்கள் அப்படின்னா Sengottaiyan மாதிரியான ஆட்கள், கோகுலேந்திரா மாதிரியான ஆட்கள் வெளியில போறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ அதாவது நீங்க ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கீங்க, அவங்கள வந்து கீழே தள்ளிக்கிட்டே இருக்கீங்க. அதாவது இப்ப Sengottaiyan வந்து ஆக்டிவா இல்லாம அவர் கருப்பண்ணா கருப்பண்ணன் முன்னாள் எம்எல்ஏ நினைக்கிறேன், அவருக்கு பவரை கொடுத்து அவர் வந்து அங்க ஆக்டிவா இருக்காரு. Sengottaiyan அப்படி கீழே இறக்கிட்டே இருக்காரு. அப்ப என்ன நடக்கும்? ஸோ அவங்க வந்து எதிர்ப்பை காட்டத்தான் செய்வாங்க ஏதோ ஒரு காரணத்தினால. அதைத்தான் இப்ப Sengottaiyan எதிர்ப்பை காட்டுறாரு. அப்போ Edappadi Palaniswami அவர்கள மீதான நம்பிக்கை இருக்கு இல்லையா, அது குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும் இவங்க. ஸோ Edappadi Palaniswami அவர்களுக்கு எதிராக அவர் இன்னும் செயல்படவே ஆரம்பிக்கல. அதிமுக எதிராகவும் நான் உயிரோடு இருக்க வரைக்கும் செயல்பட மாட்டேன்னு சொன்ன ஒரு நபர் Sengottaiyan. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு Sengottaiyan உக்கு வந்து சீட்டே கொடுக்கல. ஆனாலும் அவர் வந்து எலெக்ஷன் நிக்கலனாலும் நான் வந்து திமுக வந்து பயங்கர முயற்சி பண்ணாங்க, Sengottaiyan எப்படியாவது இந்த பக்கம் எடுத்து வரணும் அப்படின்னு. என் உயிர் இருக்க வரைக்கும் அதிமுக தாங்க, நான் கட்சி மாற மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு நபர் Sengottaiyan. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. ஸோ இந்த புரிதலே உங்களுக்கு எல்லாம் இல்லை, அதுதான் சொல்லிட்டு இருந்தேன், புரியுதுங்களா? அந்த Sengottaiyan தான் இன்னைக்கு வந்து சோதனைக்குள்ளாக்குகிறார் Edappadi Palanisamy அவர்கள். அது எல்லாருக்குமே தெரியும். கவுண்டர் கட்சியில் பிரச்சனையா பாலமுருகன் பாருங்க கிண்டல் பண்றாரு, அதிமுக எப்போதுமே வெற்றி பெற முடியாது. இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தா வெற்றி பெறது கடினம்ங்க. இந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தா வெற்றி பெறது கடினம் தான், அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். பட் அதிமுக வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருக்கும் பட்சத்துலதான் அதுக்கு ஒரு முழு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது, முழு ஓட்டு சதவீதம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லாட்டி இப்படிதான் வந்து ஓட்டு சிதறல் நடக்கும். அப்படி ஓட்டு சிதறல் நடந்தா அது வந்து விஜய் கட்சிக்கு பெனிஃபிட் ஆகலாம், பாஜகவுக்கு பெனிஃபிட் ஆகலாம், நாம் தமிழருக்கு பெனிஃபிட் ஆகலாம், ஏன் திமுகவுக்கு பெனிஃபிட் ஆகலாம். பட் அதெல்லாம் வரவேற்கிறாரா Edappadi Palanisamy அவர்கள்? ஒருவேளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக தோற்றால் அதற்கு பிறகு எழுந்து நிற்பது ரொம்ப கடினம். அதாவது இப்ப கலைஞர் வந்து பதிமூணு வருஷம் ஆட்சியில் இல்லாம இருந்தார். அவரெல்லாம் கடைசி வரைக்கும் வந்து போராடுற ஒரு குணமுடையவருங்க. அந்த மாதிரி எல்லாரும் இருப்பாங்களா? தொண்டர்கள் அவங்க பின்னாடி இருந்துகிட்டே இருப்பாங்க. பட் இங்க அப்படி கிடையாதுங்க. ஒரு அடி பட்டாங்க அப்படின்னா திரும்ப அவங்களை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். அதை தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அந்த புரிதல் வந்து அதிமுக இருக்கிற பல பேருக்கு வரணுங்கிறது நான் வேண்டுகோள் வைக்கிறேன். ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தெரிவிக்க விடுவோம். எஸ் ஆரோக்கியசாமி வாங்க. அதிமுகவில் ஓபிஎஸ், Sasikala, எடப்பாடி எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை வீழ்த்த முடியாது. சேர்ந்து இருந்தால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் ஆட்சி பிடிக்கலாம், இல்லை என்றால் அண்ணா திமுக அடையாளம் இல்லாமல் போய்விடும். அதை தான் நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம். அதாவது ஒன்றுபட்ட அதிமுக அப்படிங்கிறது இப்ப காலத்தின் கட்டாயம், காலத்தின் கட்டாயம். இப்ப நீங்க போய் கோர்ட்டு கோர்ட்டா அலையிறது இதெல்லாம் தேவையே இல்லையே. அவங்க Sasikala வோட பேசுங்க, ஓபிஎஸோட பேசுங்க, மற்ற டிடி தினகரனோட பேசலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு அம்மா அமமுகன்னு ஒரு கட்சி வச்சிருந்தாலுமே கூப்பிட்டா வந்துடுவாரு. அண்ணா வந்து தம்பி வா தலைமை ஏற்கவான்னு கே கூப்பிட்ட மாதிரி கூப்பிடுங்களேன், தப்பு என்ன இருக்கு? ஸோ எல்லாரும் சேர்ந்து கட்சி நடத்துங்களேன், அதுல என்ன வந்துட போகுது அப்படிங்கிறது தான். பட் அது அதிமுகவோட முடிவு, நம்ம எதுவும் சொல்ல முடியாது, இருந்தாலும் சொல்றேன், பார்ப்போம். எஸ் சுரேஷ் பாஸ்கர் வாங்க. நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல ஆஃப்டர் ஆஃபர் மிக முக்கிய முக்கியமாக இருக்கும். Chance D M K versus A D M K. அதுதாங்க, அது அது அப்படி இருக்கணும் அப்படின்னா அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவா இருக்கணும், இல்லை ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸ் வைக்கணும். ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்குங்க. அவர் தான் முரண்டு பிடிக்கிறார் Edappadi Palanisamy அவர்கள். அதெல்லாம் போனவங்க கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்களே, அவர்களை இனிமேல் சேர்க்க முடியாதுன்னு உறுதியா இருக்காரு. பட் அது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் தான். பட் கட்சியை எப்படி பல பலப்படுத்த போறீங்க? அடுத்த கேள்வி அதுதானே. ஸோ கட்சியை இப்போ ஒன்றும் பலப்படுத்தணும், இல்லாட்டி முன்னாடி வெளியில போனவங்களும் உள்ள கூப்பிடணும். இப்ப தென் தென் மாவட்டங்கள்ல வாக்கு சதவீதம் பயங்கர வீழ்ச்சிங்க. அது அங்க வந்து பாஜக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒண்ணுல ஒரு இடைத்தேர்தல் நடந்தது இல்லையா கடந்த முறை, அதுல வந்து பாஜக ஐம்பத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்குறாங்க.
அதிமுக வெறும் ஐயாயிரம் ஓட்டு வாங்குறாங்க இடைத்தேர்தலில். இப்படி இருந்தா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அதனாலதான் இடைத்தேர்தலில் போட்டியிடுற ஒரு எண்ணமே இல்லை அதிமுகவுக்கு. ஏன்னா பயங்கர பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றுபட்ட அதிமுக வெற்றி பெற முடியும் இல்ல, வெற்றி பெற முடியுமாங்கிறது ஓகேங்க. இப்ப எதிர்கட்சியாவது நீங்க ரன் பண்ணலாம்ல, வெற்றி பெற முடியுதா இல்லைங்க? எதிர்கட்சியை நீங்க தக்க வச்சுக்கிறோம், எதிர்கட்சியே இல்லாத ஒரு நிலைமையை ஏற்படுத்திடக்கூடாது இல்லையா? அதை தான் நான் சொல்றேன். இன்னைக்கு விஜய் கட்சி வந்து பிரசாந்த் கிஷோரை வச்சு டிஸ்கஸ் பண்றாங்க. இவர் ஆதவ் அர்ஜுன் வந்துட்டாரு, நிர்மல்குமார் வந்துட்டாரு, ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே ஆஹ் தேர்தல் இத வேலை செய்யறாரு. ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்குங்க. பட் அவர் சுறுசுறுப்பா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறாரு. பட் அதிமுக அப்படிதான் தெரியுதா, தென்படுதா? பிரச்சனைகள் தான் தென்படுது. Sengottaiyan வந்து அந்த விவசாயிகள் ஃபங்க்ஷனுக்கு வரலங்கிறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கோகுல இந்திரா வந்து என் போட்டோவை போட்டு எந்த நிர்வாகியும் போஸ்டர் அடிக்கிறதே இல்லை, என்னை வந்து அவாய்ட் பண்றீங்க, நான் வந்து மாநில பொறுப்புல இருக்கிறேன், பட் எனக்கே இப்படி ஒரு சோதனைனா என்ன பண்றது, என் பேரை போட்டு அடிச்சா கட்சி விட்டு தூக்கிடுவாங்கிறாங்க அப்படின்னு கோகுல இந்திரா ஒரு பக்கம். அதாவது அதிமுக தடுமாறுகிறது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு நிகழ்வுலையும் பார்க்க முடியுதுங்க. அந்த மாதிரி ஒரு தடுமாற்றம் தேவையாங்கிறதா என்னுடைய கேள்வி. ஸோ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு காரணம் யாரு, எங்க இருந்து வருது? தலைமையே பிரச்சனையா இருந்தா என்ன பண்ண முடியும்? ஸோ தலைமை தான் கோகுலேந்திராவை அவாய்ட் பண்ணுதா, Sengottaiyan ஐ அவாய்ட் பண்ணுதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்ப ராஜேந்திர பாலாஜின்னு ஒரு முன்னாள் அமைச்சர் இருந்தார். அவர் எங்க இப்போ எங்கேயா வாய் திறக்கிறாரு பாத்தீங்களா? எப்ப பார்த்தாலும் ஏதாவது பேசிட்டே இருப்பார், ஆளே காணும், எங்க போனாரு? அதே மாதிரி செல்லூர் ராஜு வெர்சஸ் இவர் ரெண்டு பேருக்கும் ஒரே சண்டை மதுரையில. ஸோ இப்படி எங்க போனாலும் ஒரே சண்டைன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? எல்லா இடங்கள்லயும் பிரச்சனை இருக்குங்க. இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணாட்டி அதிமுக இன்னும் சிதறுண்டு போறதுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை போதாது, இன்னமும் இவர் பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா இன்னும் அதிமுக மீதான அந்த நம்பிக்கையின்மை அதிகமாயிட்டே இருக்குமே தவிர குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தானே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த புரிதல் ஏன் அதிமுகவுக்கு இல்லைங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக இருக்கு. தாமரை மலருக்கு Edappadi Palanisamy உதவுகிறாரா? அதாவதுங்க, இப்ப அவரு தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக தனியா இருக்கணும்னு நினைக்கிறாரு. பட் தாமரை ஒரு பக்கம் பாஜகவும் பெரிய ப்ரெஷர் கொடுக்குறாங்க, எங்க கூட கூட்டணிக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. உண்மைதான் அது, நான் இல்லைன்னு சொல்ல. பட் அது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு பக்கம் நம்ம யோசிச்சாலும் ஏதோ நடக்குதுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் அண்ணாமலை மட்டும் இல்லைங்க, யார் வந்தாலும் தமிழ்நாட்டுல பாஜக வந்து அந்த அளவுக்கு வளர்றது ரொம்ப கடினம். காரணம், மக்கள் மனசுல அந்த அளவுக்கு உங்களை பத்தி ஒரு நெகட்டிவ் இது இருக்கு. அதை நீங்க அதை சரி பண்ணாதான் த தமிழ்நாட்டுல தாமரை மலரும். அது தாமரை பத்து வருஷம் ஆகுது, பதினஞ்சு வருஷம் ஆகுதுன்னு தெரியாது. அது மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி தான். விஜய் பிஜேபியின் பி டீமா இருக்குமோ?
சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கு. பட் அதாவதுங்க, நீங்க ஒருத்தர் ப்ரெஷர் கொடுத்து இந்த மாதிரி கட்சி ஆரம்பிக்க சொல்றது, அந்த செலவெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றது, இது எல்லாமே வந்து ஒரு முரண்பட்ட ஒரு விஷயம் தான். தமிழ்நாட்டுல இது வந்து பெருசா சாதிக்க முடியாது. பீகார்ல ஒரு விஷயத்த பண்ணாங்க, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது நிதிஷ்குமாருக்கு வச்ச செக்கு நினைச்சு அவங்களே விழுந்துட்டாங்க அதுல. பட் இப்போ இப்ப எலெக்ஷன் வரப்போகுது பீகார்ல, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் இங்க அதிமுகவை வீழ்த்தி தான் பாஜக மேல வர முடியுங்க. அதைத்தான் இவங்க எதிர்பார்க்கறாங்க. இப்ப நீங்க கோர்ட்ல ஒரு தீர்ப்பு வருது அப்படின்னா சில காரண காரியங்கள் இருக்கும், இல்லாம இருக்காது. ஸோ அதுல பாஜகவோட மாஸ்டர் பிளானும் இருக்கலாங்க. பாஜகவோட மாஸ்டர் பிளான் கண்டிப்பா இருக்கும் என்ன கேட்டீங்கன்னா. ஸோ அதுதான், அதெல்லாம் சரி செய்ய வேண்டிய கடமை வந்து அதிமுகவுக்கு இருக்கிறது. பட் அது எந்த அளவுக்கு பண்ண போறாங்கிறது எனக்கும் தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இப்ப வெளியில போனவரெல்லாம் கூப்பிடணுமா கூப்பிடக்கூடாதான்னு முடிவு செய்ய வேண்டியது எடப்பாடி தான். ஏன்னா அவர் தான் கட்சியோட தலைவராக இருக்கிறார். ஆனால் ஆஹ் இதுல வந்து யாரையும் கூப்பிடாம நான் நிக்க போறேன், திருப்பி நான் தோத்தா கூட பரவாயில்ல, அஞ்சு வருஷம் இல்ல பத்து வருஷம் ஆனா கூட பரவாயில்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அது அதிமுகவை அழிவை நோக்கி நகர்த்துகிற ஒரு மூவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத எடப்பாடி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த எடப்பாடியோட ஒரு கேஸ் வந்து தள்ளுபடி ஆகுது இன்னைக்கு. அதாவது தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து போட்ட ஒரு கேஸ். பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப சுப்ரீம் கோர்ட் போவார், எப்படி அப்பீலுக்கு போவார், தள்ளுபடியை ரத்து செய்ததுக்கு எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் போவார். அதுல ஜெயி ஜெயிக்கிறதா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து இதை சாதாரணமா விட மாட்டாங்க. இல்ல இல்ல நீங்க தேர்தல் ஆணையம் வந்து இந்த மாதிரி விஷயங்களை தலையிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்ல போகுது, ஒன்றிய அரசு என்ன சொல்ல போகுது, ஒன்றிய அரசோட தலையீடு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து இந்த விஷயங்கள்லாம் மாறலாம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போங்க. S Saravanakumar welcome welcome. Sengottaiyan முப்பது எம்எல்ஏவா இப்படி இருக்கா? நான் எனக்கு தெரியலையேங்க. அவரே அவரை நம்ப மாட்டேங்கிறாரு. இருந்தா சந்தோஷம்தான். எடப்பாடி இருக்கும் வரை ஏடிஎம்கே உருப்படாது, இபிஎஸ் விலக வேண்டும். எஸ் ராஜகோபால், அது அதிமுக இருக்கிறவங்க தானே குரல் எழுப்பணும். நம்ம சொல்லி என்ன பண்ண முடியும்? நம்ம பேசலாம், அவ்வளவுதான். நம்ம வந்து இருக்கிற சஜஷன் சொல்ல முடியும், அவ்வளவுதானே தவிர வேற ஒன்றும் பண்ண முடியாது. அதிமுக விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம் வந்து விசாரிப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது உயர் உயர் நீதிமன்றம். ஆனால் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்ல போகுது, அடுத்த மூவ் இவர் எடப்பாடியோடது என்ன அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அதை பொறுத்து தான் சில விஷயங்கள் மாறலாம், பார்ப்போம். இபிஎஸ் பவர்ஃபுல் லீடர், காரணம் பிஎம் எலெக்ஷன்ல அலையன்ஸ் வைக்காது வைக்காது குட் பிளானிங் உங்கள் பார்வை. யாரு பிஜேபியோட கூட்டணி வைக்கலங்கிறது சொல்றீங்களா? இல்ல இல்ல, அதாவது இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தார் அப்படின்னா கண்டிப்பா இன்னும் வாக்குகள் குறைஞ்சுதான் இருக்கும் குறைஞ்சுதான் இருக்கும். பட் ஒரு அஞ்சாறு இடங்கள் ஜெயிச்சு கூட இருக்கலாம். பட் அது அதிமுகவுக்கு பாதிப்பா தான் இருந்திருக்கும். தனியா நின்னது சூப்பருங்க. எடப்பாடி அதிமுகவை காப்பாற்றணும்னு நினைக்கிறார், அதுவுமே பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் தான். பட் எனக்கு தர்ம சங்கடமான ஒரு சூழல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயத்துல பாஜக நினைச்சா தேர்தல் ஆணையத்தை வைத்து என்ன வேணா மூவ் பண்ணலாம். உதாரணம், மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்த இரண்டு கட்சிகளோட முக்கிய இதை வந்து சின்னத்தை வாங்கி வெளியில வந்தவங்களுக்கு கொடுத்தாங்க. அதுதான் அதுதான் பாஜக. ஸோ அதே மாதிரி இங்க செய்யறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. அதே போல பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் செய்து காட்டுவார்கள் அப்படிங்கிறது ரொம்ப அழகா தெரிய வருது. ஸோ அதனால எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த இடத்துல அப்படிங்கிறது தான். பட் இதுல என்ன செய்ய போறாரு Edappadi Palaniswami அப்படிங்கிறது பார்ப்போம். E P S is not a for அம்மா அண்ட் புரட்சி தலைவர். அதாங்க இந்த விவசாயிகள் கூட்டத்துல தனக்கு ஏற்பாடு செஞ்சு இவர் தான் செலவு பண்ணாருங்க. சும்மா ஒப்புக்கு வந்து விவசாயிகள் கூட்டம்னு சொன்னாங்க இந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டத்துக்கு. ஆனால் அது செலவு பண்ணதெல்லாம் இவர் தான், எடப்பாடி தான் செலவு பண்ணார். அதுல ஏன் ஜெயலலிதா போட்டோ இல்ல, ஏன் எம்ஜிஆர் போட்டோ, எம்ஜிஆர் போட்டோ கூட விடுங்க, ஜெயலலிதா இந்த திட்டத்தை துவக்கி வச்சவரு. அந்த வகையில அவரோட போட்டோ போட்டு ஜெயலலிதாவோட போட்டோ போட்டுருக்கலாம்ல, ஏன் போடல அப்படிங்கிற கேள்விக்கு பதிலே இல்லை. தன்னை முன்னிறுத்துவதற்கு மட்டும்தான் ஆசைப்படுறாரு. நான் தானே செலவு பண்றேன், நான் ஏன் ஜெயலலிதா அவர்கள் போட்டோ போடணுங்கிற மாதிரி இருக்கு அவர் கேட்கிற கேள்வி. இதை Sengottaiyan நாலு நாள் முன்னாடியே கேட்டிருக்காரு, அந்த விவசாயிகள் சங்கத்திலும் கேட்டாரு, எடப்பாடிகிட்டையும் பேசியிருக்காரு. ஆனால் ஜெயலலிதா அவர்கள் படத்தை போடவே இல்லை கடைசி வரைக்கும். விஜய் இன்னும் களத்தில் இறங்கவில்லை, நீங்கள் சொல்வது போல் ஏழு டு எட்டு மிக அதிகம். அதுதாங்க அந்த ரேஞ்சில் தான் இருக்காரு. அது அதாவதுங்க தனியா நின்னாதான் அவருக்கு தெரியும். தனியா நின்று சாதிக்கிறத விட அதிமுகவோட கூட்டணி வச்சு ஆட்சிக்கு வந்துடலாமே, ஆட்சிக்கு வந்துட்டு அப்புறம் கட்சியை வளர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. ஒரு விஷயங்க, ஒரு முப்பது நாற்பது எம்எல்ஏக்கள் வராங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் தான். அதாவது இவர் என்ன கேட்கிறாருன்னா நூத்தி பதினேழு நூத்தி பதினேழுன்னு கேட்டாராம். யாரு? விஜய். நூத்தி பதினேழுக்கு நூத்தி பதினேழு, பாதிக்கு பாதி ஆட்சியில வந்து பங்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஐயோ அதெல்லாம் முடியாதுங்க, நாங்க முப்பது நாற்பது தான் கொடுப்போம், நான் விஜயகாந்த் கொடுத்த மாதிரி நாற்பது கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் வந்து கடைசியில் எழுபத்தஞ்சுக்கு வந்து நின்றுருக்காரு. ஆனா எழுபத்தஞ்சுலாம் முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால யாருடனும் கூட்டணி இல்லை, விஜய் அவர்கள் தலைமையில தான் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையெல்லாம் கூட வந்து ரெண்டு மூணு நாள் முன்னாடி. பட் அது அதாவதுங்க என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதிமுக இந்த மாதிரி இறங்கி போறதே தப்பு தான். ஒரு கூட்டணி இப்ப நீங்க விஜயகாந்துக்கு வந்து நாற்பது தொகுதி கொடுத்தாங்க பாத்தீங்களா, அதே ரேஞ்சில தான் கொடுக்கலாமே தவிர அதோட அதிகமா கொடுத்தாங்க அப்படின்னா அது அதிமுகவுடைய வீழ்ச்சிக்கு தான் காரணமா அமையும். அது எடப்பாடிக்கு தெரியுங்க, அவ்வளவு எல்லாம் விட்டு கொடுக்க மாட்டாருங்க, அவர் விட்டே கொடுக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும். அதனால விஜய் அதிமுக கூட்டணி அப்படின்னு அமையறதே கஷ்டம். நாற்பது தொகுதி வாங்கிட்டு நிக்கிறாருன்னா அது விஜய் அசிங்கம், நாற்பது தொகுதி மேல கொடுத்தா அதிமுக அசிங்கம், ரெண்டுமே இருக்கு. அதனால இந்த கால்குலேஷன்லாம் போட்டு பார்த்தா பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா விஜய் வந்து தன்னை சுய பரிசோதனை செய்து கொண்டு இந்த தேர்தலில் தனியா நின்று எவ்வளவு ஓட் பர்சன்டேஜ் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கு அடுத்த தேர்தலில் அவர் கூட்டணி வைக்கலாம். பட் இந்த தேர்தலில் தேவையில்லைன்னா அடுத்த அடுத்த தேர்தலில் அவர் கூட்டணி வச்சுக்கலாம். பட் இப்ப என்ன பிரச்சனை இருக்கு, இப்ப என்ன பண்ண போறாரு விஜய் அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு இடத்துல தான் இருக்கும். பட் இப்போ கொங்கு மண்டலத்திலேயே வந்து அடிமடியில கை வைக்கிற மாதிரி இப்ப Sengottaiyan உம் வெளியே போறாரு, இல்ல வருத்தப்பட்டு எனக்கு அரசியலே வேண்டாம்னு ஒதுங்குறாரு அப்படின்னா கூட அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அதிமுகவிற்கு ஏற்படுத்தும்.
ஏன்னா நீங்க கவுண்டர்களின் கோட்டை அப்படின்னு தான் இப்ப எடப்பாடி அந்த சாதியை சார்ந்தவர்கள் தான் நிறைய ஓட்டு போடுறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு தொகுதியில ஜெயிச்சாங்க. ஆனா இனிமேல் மீண்டும் அந்த மாதிரி ஜெயிக்க முடியுமானா கஷ்டம். அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. இப்ப திமுக நிறைய வளர்ந்துருச்சு. இப்போ அதே கொங்கு மண்டலத்துல பாஜக அதிமுக ஒன்று சேர்ந்தாலாவது இருபது இருபது முப்பது இடங்கள்ல ஜெயிக்கலாம். பட் அதை தாண்டி அவங்க யோசிக்கிறது கஷ்டம். பட் அதிமுக பாஜக ஒன்று சேருமா, கூட்டணி சேருவார்களா அப்படிங்கிறது தெரியாது. எடப்பாடி கூட இப்ப சொல்லி சொல்லியிருப்பார் சமீபத்துல, இல்லைங்க ஒரு ஆறு மாசம் போட்டோங்க கூட்டணி பத்தி பேசுவோம், இப்ப என்ன அவசரம் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. ஆனாலும் பின்னாடி இப்போ இப்போ ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதிமுகவும் சரி ஆஹ் இவங்க பாஜகவும் சரி பின்னாடி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் இவங்க விஜயோட பேசிட்டு இருக்காங்கன்னா தகவல் வருது. ஆனா எல்லாருமே மறுக்கிறாங்க, நாங்க கூட்டணிலாம் பேசல இப்போ அப்படிங்கிறாங்க. பட் ஆனால் பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருப்பது உண்மைன்னு தான் தகவல்கள் வருது. ஏன்னா மிதுன் மிதுன் எடப்பாடி சாரி மிதுன் பழனிசாமி எடப்பாடியோட பையன், இவர் நம்ம அண்ணாமலை, அதுக்கப்புறம் அமித்ஷாவோட பையன், இவங்க மூணு பேரும் சந்தித்து பேசியதாக கூட ஒரு தகவல் உண்டுங்க. அந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனால் அது நடந்ததுக்கான ஒரு ரிசல்ட் தான் ஒரு சமீபத்துல ஒரு பத்து நாள் முன்னாடி சொல்லியிருப்பாரு, இப்போதைக்கு தேர்தல் கூட்டணியை பத்தி நாங்க பேச போறது இல்லை, தேர்தல் நெருக்கத்துலதான் அதை பேச போறோம், இப்போதைக்கு என்ன அவசரம்னு எடப்பாடி ஒரு அறிக்கை விட்டுருப்பாரு. அதுக்கு என்ன காரணம்னா அது எடப்பாடி அமித்ஷாவுக்கு பதில் சொல்ற மாதிரி தான் அந்த பதில். இப்ப சமீபத்துல ஒரு நாலு நாள் முன்னாடி கூட சொன்னாரு, ஆறு மாசம் போட்டுங்க இப்ப என்னங்க அவசரம் அப்படின்னாரு. அப்படின்னா என்ன அர்த்தம், ஆறு மாசம் கழிச்சு நம்ம பேச ஆரம்பிப்போம், அது ஜனவரி பிப்ரவரி அடுத்த ஜனவரி பிப்ரவரியில முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி அவரு ஒரு விஷயத்த சொல்றாரு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஸோ கூட்டணி பேச்சுவார்த்தை இப்ப ஆரம்பிக்க வேண்டாம், எங்களுக்கு டைம் கொடுங்க அப்படின்னா இன்னும் படியலைன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. அதனால காலத்தை தள்ளி போட போட யாருக்கு என்ன வருதோ அதை வந்து ஆஹ் யோசிச்சு செய்ய வேண்டிய கட்டாயத்துல அதிமுகவும் இருக்கிறது, பாஜகவும் இருக்கிறதுங்க. ஸோ பாஜகவுக்கு தன்னை நம்ம எப்படியாவது ரெண்டாயிரத்துக்கு வந்துடணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு அதிமுக கூட்டணி போகக்கூடாது, அதிமுக ஒண்ணுலாம் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க. அதுதான் இப்போ சமீபத்துல வர்ற செய்திகள்லாம் நமக்கு சொல்லுதுங்க. எனவே பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு இது ஒரு சோதனை காலம் தான். இந்த இடத்துல அடுத்த கட்டத்தை நோக்கி அட்லீஸ்ட் அந்த எதிர்கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தையாவது தக்க வச்சுக்கணும். தக்க வச்சுக்கல அப்படின்னா அதிமுகவை காப்பாற்ற இறைவனாலும் முடியாது அப்படிங்கிறது தான். ஜெயலலிதா அவர்கள் உயிரோட இருக்கும்போது பேசும்போது சொல்லுவாங்க, அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு அதிமுக ஆட்சி தான் இங்கே அப்படிம்பாங்க. ரெண்டு தடவை ஜெயிச்சதுக்கு அப்புறம் சொன்னாங்க. அந்த எம்பி எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பதினாலுல தனியாவே நின்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல தனியாவே நின்று ஜெயிச்சாங்க. அதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியமான அரசியல் போக்கு வந்து இப்ப யாருக்கிட்டையுமே கிடையாது. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில தனியா நின்னாங்க. அதே போல இவரு பாராளுமன்ற தேர்தல் தனியா நின்னாங்க. மூணு இடத்துல தான் அவங்க தோத்தாங்க, மற்ற இடங்கள்லாம் வந்து அவங்க ஜெயிச்சாங்க. பட் அந்த தைரியம் வந்து அவங்களுக்கு இருக்கு. பட் அதே மாதிரி இப்ப திமுக ரிஸ்க் எடுக்குமா அப்படின்னு கேட்டா ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னு சொல்றேன், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணணும், அடுத்த இடத்தை நோக்கி நகரணும்னா கூட்டணி தேவை. அந்த வாக்கு சதவீதம் வந்து எங்கேயாவது குறைஞ்சிருமோங்கிற ஒரு அச்சம் அவங்களுக்கு இருக்கு. ஆனா எல்லாருமே ஒரு சர்வே எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்ப நடந்த சமீபத்திய ஒரு திமுக எடுத்த சர்வேல கூட நமக்கு வந்து அந்த நாற்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு, ஆனா கூட்டணி கட்சிகளோட சேர்த்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தனியா நின்னா ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க சர்வே எடுக்கிறாங்க. அதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் அதுக்கெல்லாம் ரிசல்ட் வரும். அவங்க எல்லாமே டேட்டாஸ் எடுத்துன்னு தான் இருக்காங்க. மக்கள் வந்து நம்ம மேல வெறுப்புல இருக்காங்களா, எவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அந்த மாதிரி அவங்க டேட்டாஸ் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கான பதில் கிடைச்சிட்டு தான் இருக்கு. அதை அதை நோக்கி தான் திமுக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகள் வெளில போறாங்க, காங்கிரஸ் வெளில போறாங்க அப்படின்னா கூட பெருசா அச்சப்பட தேவையில்லை திமுக அப்படிங்கிற மாதிரி சொன்னாலுமே போகிறதுக்கு விட மாட்டாங்க. அப்படி வலு வலுக்கட்டாயமா போறாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து என்ன பண்றது அப்படிங்கிறதையும் அவங்க அடுத்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பிஎம்கே மட்டும் பிஜேபி அலையன்ஸ்ல வைக்க கூடாது, இதுவே பிஜேபிக்கு பூஸ்டா? ஏன்? அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியே இப்ப ரெண்டா இருக்குது. அன்புமணி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு, அவங்க அப்பா ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ அது முதல்ல ஒரு கட்சியா ரெண்டு கட்சியாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணட்டும். வேற என்னங்க, எப்படி போயிட்டு இருக்கு அரசியல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூடா போயிட்டு இருக்கு இன்னைக்கு. காரணம் என்னன்னா, எடப்பாடி அவர்கள் போட்ட வழக்கு உயர்நீதிமன்றம் வந்து அது அதாவது தேர்தல் ஆணையம் விசாரிக்கட்டுமே, அதனால என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி அந்த மனுவை தள்ளுபடி பண்ணாங்க. அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுற மாதிரி CV Shanmugam அவர்கள் வந்து பேசினாரு. இன்று மாலை அதை பத்தி ரொம்ப விரிவாகவே பார்க்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு இடத்தை நோக்கி நகருது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக இரண்டுமே வந்து மாறி மாறி ஆட்சிக்கு வர வேண்டும். ரெண்டு கட்சிகளும் உயிர்ப்போட இருக்கணும், அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். பட் அந்த அதை பறிக்கிற வகையில பாஜக பல திட்டங்கள் போட்டுக் கொண்டிருக்கிறது. ஏன்னா அவங்களால மிகப்பெரிய அளவுல வளர முடியாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். மற்ற எல்லா இடங்களையும் ஓரளவுக்கு கால் பதிச்சுட்டாங்க. பட் தமிழ்நாடு அவங்க அடுத்த டார்கெட்டா இருக்குங்கிறது மாற்று கருத்தே இல்லை. அதற்கான சில மூவ்களை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியுது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். So thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்தி சந்திக்கிறேன். நன்றி நன்றி மக்களே. Thank you.